இந்த ஆத்மாவானது தன்னுடைய உண்மையான நிலைமைக்கு வரணும். அந்த உண்மையான நிலைமை அப்படிங்கிறது என்னது? இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் என்னைக்கும் சொந்த சொந்தமானவர்கள். எப்படி குழந்தையை பழக்கிறோமோ, சின்ன குழந்தை வந்து அவன் வந்து அவங்க அப்பா அம்மா விட்டு வந்த பிறகு அதே உதாரணம் தான். அவனை வந்து பழக ஆரம்பிக்கணும். அவனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பழக்கணும். அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒழுக்கமா அவங்க அப்பா அம்மாவுடைய சொல் பேச்சு கேட்கிறவனா அவன் என்ன பண்ணுவான், அவனை கொஞ்சம் கொஞ்சமா பழக்கணும். அப்ப அவங்க அப்பா அம்மாவுடைய ஞாபகத்தோட என்ன பண்றான், அவன் எல்லா விதமான காரியத்தையும் பண்ண ஆரம்பிக்கிறான். சோ அதே போலதான் கிருஷ்ணர் இங்க சொல்றாரு, ஒருவர் எந்த ஒரு செயல்பாடை செஞ்சாலும் அந்த செயல்பாடை செய்யும் பொழுது இந்த புத்தியோட பண்ணணும். இது என்னுடையது கிடையாது, இது எனக்கா கிடையாது, இதை செய்பவன் நான் கிடையாது அப்படின்ற இந்த மூன்று விதமான தியாக புத்தியோட ஒவ்வொருத்தரும் செய்யணும். இதுதான் கர்த்திருவ தியாகம், மமதா தியாகம், பல தியாகம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான தியாகத்தோட செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படிப்பட்ட தியாகத்தோட செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் என்ன சொல்றாரு அப்படின்னா புத்தி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இல்லைன்னா கர்மயோகம், நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சகாம கர்மயோகம், நிஷ்டா நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னு ரெண்டு விதமான யோகம் இருக்கு. சகாம கர்மயோகம் அப்படின்னா ஒரு ஒரு பலனை எதிர்பார்த்து எனக்கு இந்த ரிசல்ட் கிடைக்க போகுது, எனக்கு இந்த பலன் கிடைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்து செய்யறது சகாம சகாம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம என்னுடைய கடமையை செய்யணும், பகவானுடைய திருப்திக்காக கடமை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது நிஷ்காம கர்மயோகம் அப்படின்ற விஷயத்த சொல்றேன். இப்ப இதை நம்ம எப்படி கொண்டு வருது, நம்முடைய ஃபேமிலி லைஃப்லயோ இல்லை நம்முடைய கம்பெனி லைஃப்லயோ இதை எப்படி கொண்டு வருது? ஒருத்தர் கம்பெனில எம்ப்ளாயா இருக்கார், அது எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னா, ஆஹ் இப்ப உதாரணம் சொல்லலாம். ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கார், நகைக்கடையில உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கார். வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு தெரியும், இந்த நகையோ இந்த கடையோ எனக்கு சொந்தமானது கிடையாது, முதல் விஷயம். ரெண்டாவது, இதை விற்பதனால எனக்கு பலன் வரப்போறது கிடையாது, ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், இதை விற்பவன் நானும் கிடையாது, இதை விற்கிறது நான் அந்த நகைக்கடை தான். நான் என்ன பண்றேன், வெறும் கருவியா மட்டும் தான் உட்காந்துட்டு இருக்கேன். இல்ல இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு பேங்க்ல இருக்கக்கூடிய கேஷியர் போல. கேஷியர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தினசரி லட்சக்கணக்குல கோடி கணக்குல ஒரு பணம் எண்ணிட்டு இருப்பார். என்றார் அப்படின்னா அவருக்கு நல்ல புத்தி இருக்கும். என்ன புத்தி இருக்கும் அப்படின்னா, இந்த பணம் இருக்கு இல்லையா, இது எதுவுமே எனக்கு சொந்தமானது கிடையாது. நான் தினசரி கோடி கணக்குல எண்ணலாம், ஆனா இந்த பணம் எனக்கு எதுவுமே எனக்கு சொந்தமானது கிடையாது. இது என்றதுனால யாருக்கு பிரயோஜனம் வரப்போகுது? எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது இல்லையா, வாடிக்கையாளருக்கு தான் பிரயோஜனம். அதே மாதிரி அதே போல இந்த பணம் என்ற வேலை இருக்கு இல்லையா, இது யாருடைய வேலை? உண்மையில இது அரசாங்க வேலை தான், என்னுடைய வேலை கிடையாது. பணம் என்றதுக்கான பிறந்திருக்கேன், இல்ல பணம் என்றதுக்கான படிச்சுட்டு இருக்கேன் கிடையாது. இது அரசாங்க வேலை. நான் என்ன பண்றேன், அந்த அரசாங்க வேலையை நான் எடுத்து பண்றேன் இல்லையா. சோ அப்ப நான் என்ன பண்றேன், வெறும் கருவியா தான் இருக்கேன். வேலை அரசாங்கத்துடையது, அதனுடைய பலன் அரசாங்கத்துக்கு தான் போகுது. அதே போல இந்த பணமும் அரசாங்கத்துடையது தான். நான் என்ன பண்றேன், வெறும் கருவியாக இருந்து அதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ற எண்ணத்தோட என்ன பண்றார் அவர், தன்னுடைய வேலையை பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி வேலை பண்ணார் அப்படின்னா அவர் எந்த விதமான குற்றத்திலையும் ஈடுபட மாட்டார். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அவர் பணம் எண்ணிட்டு இருக்கார். எண்ணிட்டு இருக்கும்போது இந்த பணம் என்னது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சாருன்னா தப்பு பண்ணிடுவார். இதை என்ற இல்லையா, இந்த எல்லா பணமும் என்னது கிடையாது, எந்த பணத்தெல்லாம் என்றனோ அது என்னது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சாருன்னா மறுபடியும் தப்புல ஈடுபட ஆரம்பிச்சிடுவார். இது என்னுடைய வேலை அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பணம் என்றதான் என்னுடைய வேலை நினைச்சிட்டு இருந்தார் அப்படின்னா அப்பயும் தப்புல ஈடுபட ஆரம்பிச்சிருவார். ஸோ அப்ப இந்த பற்றுதலோட புத்தி இல்லாம என்னுடையது அப்படின்ற எண்ணத்தோட ஒருத்தர் ஒரு காரியத்தை பண்ணார் அப்படின்னா அவர் தப்பு பண்றார், போய் மாட்டிக்கிறார், ஒரு பிரச்சனை பண்ணி மாட்டிக்கிறார், திருடியோ ஏதோ ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிறார். ஆனா எப்ப இந்த புத்தியோட பண்றாரோ, இது என்னுடையது கிடையாது, எனக்காக கிடையாது, செய்பவன் நான் கிடையாது அப்படின்ற இந்த மூன்று விதமான புத்தியோட பண்றாரோ அவர் தவறு செய்வது கிடையாது. அவர் தன்னுடைய கடமையை மட்டும்தான் செய்கிறார். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா தன்னுடைய ஆஹ் என்ன சொல்றது, தன்னுடைய பாஸை திருப்திப்படுத்துறது, தன்னுடைய முதலாளி திருப்திப்படுத்துறது, தன்னுடைய நிறுவனத்தை திருப்திப்படுத்துறதுக்காக அவர் தன்னுடைய காரியத்தை பண்ணிட்டு இருக்கார். அப்படி செய்யும் பொழுது அவருக்கு வர வேண்டிய பலன்கள் தானாக வந்து சேரும். அவர் எந்த விதமான பலனையும் எதிர்பார்த்து செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட வேலை இருக்கு இல்லையா, இப்படிப்பட்ட வேலை தான் யோகா கர்மசு கௌசலம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆர்ட் ஆஃப் ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி ஒருவன் வேலை செய்யணும் அப்படின்ற விஷயத்தை சொல்றார். இதற்கு முன்னாடி ஒரு கருத்து சொன்னார் கிருஷ்ணர். என்ன சொன்னாரு? சுகதுக்கே சமய கிருத்வா லாபா லாபோ ஜெயா ஜெயோ ததா யுத்தா யுத்தஸ்வ அப்படின்னு சொல்லி சொன்னார். சுகதுக்கத்தை சமமாக கருதி உன்னுடைய வேலையை செய்யணும்னு சொல்லி சொன்னார். அது இன்னொரு ஆர்ட் ஆஃப் ஒர்க்கிங். அதாவது நான் வந்து என்னுடைய லாபத்திற்காகவோ இல்ல நஷ்டத்திற்காகவோ இல்ல வந்து பேருக்காகவோ இல்ல வந்து அவப்பெயருக்காகவோ நான் வந்து என்னுடைய வேலையை பண்ணக்கூடாது. நான் என்னுடைய வேலையை எதுக்காக பண்ணணும் அப்படின்னா எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை இது, அதை நான் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒருத்தர் பண்ணணும். வேற ஏதாவது உதாரணம் உதாரணம் கொடுத்தோம். இப்போ கம்பெனில வேலை பண்றேன் அப்படின்னா என்னுடைய அப்ரைசலுக்காகவோ இல்லை எனக்கு வந்து ஹைக் கிடைக்க போகுது அப்படின்றதுக்காகவோ இல்லை இந்த வேலையை செய்யலைன்னா என்னை திட்ட போறாங்க, என்னை வந்து வேலையில தூக்கிடுவாங்க அப்படின்ற பயத்தினாலே ஒருத்தர் வேலை பண்ணக்கூடாது. அப்படி செய்ய ஆரம்பிச்சார் அப்படின்னா அந்த வேலை ரொம்ப நாள் போக முடியாது. இப்போ பையன் ஸ்கூலுக்கு போற மாதிரிதான். பையன் தினமும் ஸ்கூலுக்கு போறான். ஸ்கூலுக்கு போறான் அப்படின்னா ஏன் போறான் அப்படின்னா தினசரி அவங்க அப்பா சாக்லேட் கொடுக்குறாங்க. ஸோ தினசரி நான் சாக்லேட்டுக்காக ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன் அப்படின்னா அது ரொம்ப நாள் நீடிக்காது. ஏன்னா தினசரி சாக்லேட் கொடுக்க முடியாது. அதே போல ஏன்டா ஸ்கூலுக்கு போறேன்னா எங்க அப்பா அடிப்பார் அப்படின்னு பயத்தினாலே ஸ்கூலுக்கு போக முடியாது. ரெண்டுமே இருக்கக்கூடாது. ஸ்கூலுக்கு ஏன் போறேன்? என்னுடைய நன்மைக்காக போறேன், அது என்னுடைய கடமை, என்னுடைய வேலை. அதுதான். இப்ப நான் என்ன பண்றேன், என்னுடைய ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னா நான் படிச்சு நான் நல்லா இருக்க போறேன் அப்படின்ற எண்ணத்தோட ஒருத்தர் என்ன பண்ணும், ஒரு புரிந்த புத்தியோட என்ன பண்றோம், அவன் அந்த வேலையை பண்ண ஆரம்பிக்கிறான்.
சின்ன குழந்தையா இருக்கும்போது கொடுக்கலாம், சாக்லேட் கொடுக்கலாம், இல்ல ஒரு சில சமயம் அடி கொடுத்து கூட்டிட்டு போகலாம். அந்த சாக்லேட் கொடுக்கறது அப்படிங்கிறது அப்ரைசல்ஸ் மாதிரி, அடி கொடுக்கறது அப்படிங்கிறது அவனை வந்து டிபார் பண்றது, இல்ல வந்து திட்டுறது, அவனுக்கு வந்து நல்லா டோஸ் கொடுக்கறது மாதிரி. ஸோ ரெண்டுமே இருக்கலாம், வேலையில ரெண்டுமே இருக்கலாம். ஆனா ஆரம்ப நிலையில இருக்கலாம். அவன் வந்து உயர உயர அவனுடைய பதவி உயர உயர அவனுடைய நாட்கள் உயர உயர என்ன ஆகணும் அப்படின்னு அவன் தானாக முன் வந்து செய்யணுமே தவிர, புரிஞ்சுக்கிட்டு பண்ணுவே தவிர இந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாம அவன் வேலையை பண்ணணும். இது இன்னொரு விதமான ஆர்ட் ஆஃப் ஒர்க்கிங் அப்படின்ற விஷயத்துல இன்னொரு விதமான பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லி.